வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா இருக்கக்கூடிய முக்கியமான டாபிக் என்ன அப்படின்னா annamalaiயுடைய பாத யாத்திரை தான். கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் annamalaiயுடைய பாத யாத்திரை நிறைவடைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு இருபது நாட்கள்ல கம்ப்ளீட் ஆயிரும். பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதியுடைய தேதியோட பாஜகவுடைய பாத யாத்திரை நிறைவாகுது. பல்லடத்துல அந்த நிறைவு விழாவை வச்சிருக்காங்க. பத்து லட்சம் பேர் வந்து கூடுவதற்கு ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் நேத்து வந்து சொல்லிட்டேன். இப்போ எல்லாருமே என்ன நினைச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா, முன்னாடியெல்லாம் கன்னியாகுமரியில பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கும், கோயம்புத்தூர்ல பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டு தொகுதிகளுடைய பேரை மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிலைமை அப்படியே தலைகீழா வந்து மாறி இருக்கு. தமிழகம் முழுவதும் பரவலாக பாஜகவுக்கு வரவேற்பு வந்து கிடைக்குது. பாஜகவுக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக பல சப்போர்ட்டர்ஸை நம்ம பார்க்க முடியுது அப்படிங்கிற நிலைமையை இப்ப வந்து பாக்குறோம். அதுலயும் எல்லாரும் என்ன நினைச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா, தமிழகத்துல வட தமிழகம் மற்றும் டெல்டா பகுதி இந்த இரண்டு ரீஜியன்ல, தென் தமிழகம் இந்த மூன்று ரீஜியன்ல பாஜக ஸ்ட்ராங்கே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இந்த மூன்று ரீஜியன்ல நடந்த என் மண் என் மக்கள் பாத யாத்திரையில கூடுன அந்த கிரௌடு இருக்கு பாத்தீங்களா, அந்த கிரௌடை பார்த்துட்டு திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. திருவாரூர்ல டெல்டா ரீஜியனான திருவாரூர் தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சொந்த மாவட்டம். அந்த மாவட்டத்துல பாஜகவுடைய பாத யாத்திரையின் போது மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்சிச்சு. இப்போ வட மாவட்டமான வட மாவட்டங்கள்ல பாஜக இல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா சமீப காலமாக கடந்த பத்து நாட்களாக பாஜகவுடைய பாத யாத்திரையை நீங்க உன்னிப்பா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். திருவண்ணாமலை மாவட்டத்துல பல பகுதிகளா இருக்கட்டும், வேலூர், இங்கெல்லாம் பல இடங்கள்ல பாஜக வந்து நல்லா ஸ்கோர் பண்றாங்க. நேற்று கூட திமுகவுடைய ஒரு உடன்பிறப்பு, திமுகவுடைய உண்மை தொண்டனின் பதிவு அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால ரொம்ப அழுதிருந்தாரு அந்த திமுகவுடைய ஆதரவாளர். இது மாதிரி stalin அவர்கள் வரும்போது கூட இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பு இல்லை, பேனர்லாம் பார்க்க முடியல. ஆனா இப்ப annamalaiயுடைய இந்த பாத யாத்திரையின் போது எல்லா பக்கட்டும் bjp உடைய பேனரா இருக்கு, காவி நகரம் மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுகவுடைய தொண்டன் சோசியல் மீடியால பதிவு போட்டிருந்தாரு. அதை நம்ம பார்த்திருப்போம். நேத்து ஆற்காடு ரீஜியன் இருக்கு பாத்தீங்களா, ஆற்காடு தொகுதி, அந்த தொகுதியில annamalai பாத யாத்திரையை மேற்கொண்டிருக்காருங்க. நைட்டு மணி வந்து பதினோரு மணி ஆயிடுச்சு. ஏன்னா இன்னும் ஒரு இருபது நாட்கள் தான் இருக்கு. இருபது நாட்களுக்குள்ள பாஜகவுடைய பாத யாத்திரையை முடிச்சு பிறகு எலெக்ஷன் சம்பந்தப்பட்ட வேலைக்கு வரணும். அதனால பாஜகவுக்கு டைம் இல்லை. அதனால ஒரு நாளைக்கு மூன்று தொகுதிகளை தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் கவர் பண்றாரு. ஸோ அப்ப பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு தொகுதி முடிஞ்சு வர்றதுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுக்குது. கடைசியா பாத்தீங்கன்னா ஆற்காடு தொகுதி நேற்று வந்திருக்காரு. ஆற்காடு தொகுதிக்கு annamalai வரும்போது கிட்டத்தட்ட பத்தரை மணிக்கு மேல ஆயிருச்சு, பத்து மணிக்கு மேல ஆயிருச்சு. annamalai பேசிக்கு இருக்கும் போதெல்லாம் மணி வந்து பதினொன்னு ஆயிருச்சு. நார்மலா காசு கொடுத்து ஒரு கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க அப்படின்னா பதினோரு மணியெல்லாம் காத்திருக்க மாட்டாங்க. அப்படி காத்திருந்தாலும் அமைதியா இருப்பாங்க.
பேசி முடுறா சீக்கிரம் அப்படின்னு தான் இருப்பாங்க. ஆனா நேத்து நடந்த அந்த பாத யாத்திரையில டைம் வந்து பதினொன்னு பதினோரு மணிக்கு பொதுமக்களுடைய வரவேற்பு, annamalaiக்கு கிடைச்ச கிளாப்ஸு, விசிலு இதெல்லாம் பார்க்கும்போது காசு கொடுத்து கூடின கூட்டம் வந்து கிடையாது. annamalai பேசுறது ரொம்ப பிடிச்சி போய் annamalaiயை பார்க்கறதுக்கான பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சேர்ந்த கூட்டம் மாதிரி தெரிஞ்சிச்சு. நார்மலா annamalai ஒவ்வொரு பாத யாத்திரையில பேசும்போது அந்த பாத யாத்திரை தொகுதியுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பேசுறாரு. அடுத்து பாஜக அந்த தொகுதி அந்த மாவட்டத்துக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பேசுறாரு. மூணாவது திமுக, கடைசியாக லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, கடைசியா திமுகவை எந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு விமர்சனம் பண்றாரு. நார்மலா இந்த மேடை பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு ஒரு மணி நேரம் ஒரு ஸ்பீச் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம் பொதுமக்கள் வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகாம பொதுமக்கள் என்னடா எப்படா பேச்ச முடிப்பான் அப்படின்லாம் வந்து நினைக்க கூடாது. அந்த அளவுக்கு ஸ்பீச்சில் சில விஷயங்களை வந்து பேசணும். அதுக்குன்னு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உள்ள வந்து இரட்டை அர்த்தத்தோட பேசுறது, அப்பதான் பொதுமக்களை வந்து அட்டென்ஷன்ல வச்சிருக்க முடியும், பொதுமக்களை பரபரப்பா வச்சிருக்க முடியும் அப்படின்னு சில பேர் சில யுக்தியை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா annamalaiயை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இரட்டை அர்த்தம் இல்லாம நார்மலா புள்ளி விவரத்தை சொல்லி திமுகவை கிரிட்டிசைஸ் பண்ணி பொதுமக்களை ஆடியன்ஸை வந்து அப்படியே பரபரப்பா வச்சிருக்காரு. ஸோ annamalai ஒவ்வொரு வாட்டி பேசும்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பாத யாத்திரையில பக்கம் இருபத்தி ஒன்னு பெரியாருடைய இறுதி அந்த மரண சாசன புத்தகம், அந்த புத்தகத்துல திமுகவை பெரியாரே எந்த அளவுக்கு பேசியிருக்காரு பாருங்க அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல பேசுறாரு. இன்னொரு ஸ்டேஜ்ல பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அப்ப ஒவ்வொரு முறை பாத யாத்திரையில போக போக ஒவ்வொரு டாபிக்கை வந்து பேசுறாரு. எல்லா தொகுதியிலையும் ஒரே டாபிக் அரைச்சமாவே அரைக்கிறாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் annamalai மீது இல்லை. ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போதும் ஃப்ரெஷ்ஷா அவருடைய ஸ்பீச் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. அதுதான் பாஜகவுடைய தொண்டர்கள், ஆதரவாளர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கும் annamalaiக்கு வந்து ஆதரவு கொடுப்பதற்கான முக்கியமான காரணம். இந்த தொகுதியில இன்னைக்கு என்ன பேச போறாரு, புதுசா என்ன பாயிண்ட்ஸை வந்து குறிப்பிட போறாரு, திமுக குறித்து புதுசா என்ன விமர்சனம் முன்வைக்க போறாரு அப்படின்னு ஆர்வத்துல அந்த கூட்டம் வந்து கூடுது. எல்லா தொகுதியிலையும் ஒரே மாதிரியான பேச்சை வந்து பேசினாங்க அப்படின்னா பேசினாரு அப்படின்னா எல்லா தொகுதியிலையும் இதை தான் பேசுறாரு அப்படின்னு அந்த ஆர்வம் இருக்காது. இப்ப ஆர்வம் இருக்கு அப்படின்னா annamalaiயுடைய ஸ்பீச்சை மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டை நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இதுதான் annamalaiயுடைய பாத யாத்திரையுடைய சம்மரி. நார்மலா ஃபர்ஸ்ட் annamalai பாத யாத்திரை போக போறாரு அப்படிங்கிற அறிவிப்பு வரும்போது இல்ல நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. அதை மீறி கரெக்டா சொல்லி வச்ச மாதிரியே ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தொடங்குனுச்சு பிரம்மாண்டமாக. அடுத்து பெருசா கூட்டம் கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டமான கூட்டம் ஒவ்வொரு தொகுதியாக பார்க்க முடியுது. இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்த கூட்டமெல்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓட்டா மாறுதா இல்லையா அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளின் போது தெரிஞ்சிடும். annamalai தெளிவா பதினெட்டு பர்சன்டேஜ் நாங்க வந்து டச் பண்ணுவோம் அப்படின்னு தெல்ல தெளிவா கான்பிடண்டா இருக்காரு.
என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இந்த டாபிக்கை பத்தி annamalaiயுடைய பாத யாத்திரை, அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய வரவேற்பு, இந்த பாத யாத்திரை தமிழக அரசியல்ல என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்கு, இதை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.